தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் ஒரு சோகமான சம்பவம் இடம்பெற்றிருக்கு. அந்த சோகமான சம்பவம் என்ன என்பது தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ நீங்கள் மூத்திர வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். யாழ்ப்பாணம் ஆனையுறவு பகுதியில தட்டுவன் கொட்டி என்று சொல்லப்படுற இடத்துல வந்து இன்று காலை 11:30 மணி அளவில் வந்து இரண்டு நபர்கள் ஒரு பாழடைந்த ஒரு வீட்டில் வந்து என்ன செய்யிருக்கணும்னு சொன்னால் அந்த இரும்பு அகழ்வு பணியில, அதாவது வீட்டை வந்து அதில் வந்து தோண்டி கொண்டிருந்திருக்கிறார்கள். அது இரும்பு சேகரிப்பு பணியில வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியில பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல இருந்து ஒரு குண்டு ஒன்று வெடித்ததன் காரணமாக அந்த இரண்டு நபர்களும் சம்பவ இடத்திலே வந்து மரணித்து போயிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து உண்மையிலே கவலையில ஆழ்ந்திருக்கிறார்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சம்பவம் வந்து ஒரு சோகமான செய்தியாக வந்து இன்றைய தினத்துல பதிவாக இருக்குது. சில படங்கள் வந்து இணையத்துல வந்து வெளியிடப்பட்டிருந்தது. அந்த படங்களை பார்க்கவே உண்மையிலேயே ஒரு கவலையான விஷயமாக காணப்படுகிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பல போராட்டம் முடிந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. அதன் பிற்பாடும் இவ்வாறான சில கைக்குண்டுகள் வந்து நிலத்துக்கு அடியில இருக்கிறது என்பதை நினைக்க உண்மையிலேயே மன வருத்தத்துக்குரிய ஒரு செயற்பாடாக தான் இருக்குது. நான் வந்து அதனுடைய சில படங்களை வந்து இதில் சைடில் கொடுக்குறேன், நீங்கள் அதை வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் ஆகவும் மோசமான படங்களை வந்து நான் கொடுக்கல. என்று சொன்னால் இந்த யூடியூப் சட்டப்படி அது வந்து தவறு என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏன்னு சொன்னால் அதை பார்க்கிற அளவுக்கு அந்த புகைப்படங்கள் இருக்குது. நான் அதை சொல்றேன் உங்களுக்கு. அந்த கால் வந்து ஒற்றை கால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சிதஞ்சு போய் அந்த கால் அடிச்சு இப்படி சப்பளிச்சா எவ்வாறு இருக்குமோ அவ்வாறான நிலையில வந்து காணப்படுறது. பார்க்கவே ஒரு பரிதாபமான நிலையில வந்து காணப்படுறது. அதோட வந்து உடல் முழுக்கவே சேதமடைந்த நிலையில வந்து அந்த உடல் வந்து கிடைக்கப்பெற்றிருக்குது. இந்த செய்தி வந்து இன்றைய தினத்துல வந்து எதிர்பாராத விதமாக, அதாவது அந்த இரும்பு சேகரிக்க சென்ற அந்த இரு நபர்களும் வந்து என்ன நிமித்தத்தின தங்களுடைய வேலை நிமித்தம் என்ன கஷ்டத்து நிமித்தத்துல போனார்கள் அல்லது அவர்களுடைய குடும்பங்கள் வந்து என்ன எதிர்பார்த்திருக்கிறார்கள் என்பதை நினைக்க தான் சற்று மனவேதனையாக இருக்கிறது. அதோடு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு சம்பவம் இன்றைய தினத்துல பதிவாகி இருக்கிறது. அதாவது வந்து doctor ramanathan archchuna, அதாவது வந்து வைத்தியர் அவர்கள் வந்து இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். முக்கியமாக இந்த கைது ஏன் நடந்தது என்பது தொடர்பாக பார்க்கலாம். வைத்தியர் அர்ச்சுனா அவர்களும் சட்டத்தரணி கௌசல்யா அவர்களும் வந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னா கொழும்பு கோட்டை பகுதியில வந்து கார்ல சென்றிருக்கணும். அதுல வந்து கார் பார்க்கிங் இல்லாத நிறுத்தக்கூடாத ஒரு வழியில வந்து அவர்கள் வந்து கார் நிறுத்திவிட்டு அருகில சென்று அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள். அந்த சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னா போலீசார் வந்து இந்த இடத்துல கார் பார்க்கிங் பண்ணக்கூடாது என்றவாறு கூறியிருக்கிறார்கள். அதற்கு அர்ஜுனா வந்து என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா வைத்தியர் அர்ஜுனா அவரை வந்து அந்த போலீசாரை வந்து பேசி போட்டு அந்த இடத்துல இருந்து காரை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். இது வந்து சில தினங்களுக்கு முன்பதாக ஒரு காணொலியாக வந்து இணையத்துல வந்து வைரலாகி கொண்டிருந்தது. அதாவது வந்து சிங்களத்திலேயே பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து அவரை அந்த போலீஸ்காரரை வந்து பேசி போட்டு அந்த கார் எடுத்துக்கொண்டு போறதை வந்து எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதற்காக இப்போ வந்து கோட்டை நீதிமன்றத்தில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில வந்து வைத்தியர் அர்ஜுனா வந்து கைது செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இது ஒரு சோகமான சம்பவம் என்று தான் சொல்லணும். சில பேர் வந்து இதுக்கு ஆதரவான கருத்துக்களையும் தெரிவிக்கிறார்கள், சில பேர் வந்து முரணான கருத்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா சில பேர் வைத்தியருக்கு ஆதரவானவர்களும் இருக்கிறார்கள், முரணானவர்களும் இருக்கிறார்கள் என்பது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னா வைத்தியர் அவர்கள் மாத்திரமே ஏனையோரை வந்து பிழையோ சரியோ தைரியமாக ஒரு கருத்தை வந்து சொல்லக்கூடியவர் அல்லது கேட்கக்கூடியவர் என்று சில பேர் வந்து அவருக்கு ஆதரவாக பல கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். ஆனால் சில பேர் இவர் வந்து ஒரு நாட்டினுடைய சட்டத்திட்டத்தை கடைபிடிக்க தெரியாது, இவருக்கு வந்து சில பிரச்சனைகள் இருக்கு என்றவாறு பல கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணினோம். அதையும் பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. எவ்வாறு இருப்பினும் எங்களுடைய அதாவது யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு தலைவர் இப்பொழுது இந்த 5 வருடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட தலைவர் வந்து உடனடியாக விடுதலை செய்யப்படுவார், அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. உண்மையிலேயே ஒரு நல்லாக உரையாடுற ஒரு திறமையை கொண்டவர். எது எவ்வாறு இருப்பினும் ஒரு மக்களுடைய தலைவர் வந்து அடுத்த நிலைக்கு சென்று நாட்டு மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாகவும் அதோடு வந்து பல செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்லணும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்க நீங்க டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பற்றி நான் நல்ல விஷயமாகவும் சொல்லல, கூடாத விஷயமாகவும் சொல்ல வரையில. என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. உண்மையில நாங்கள் வந்து தெரிவு செய்து டாக்டரை வந்து அனுப்பிட்டோம். அந்த டாக்டர் வந்து சரியான விதத்துல செயற்படணும் என்பதுதான் எல்லாருடைய அவாவும். இந்த 5 வருட காலங்கள் விரும்பியோ விரும்பாவிட்டாலோ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தான் என்னவென்றால் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க போறார். அதன் பிற்பாடு அவரை தெரிவு செய்வதும் தெரிவு செய்யாமல் விடுவதும் அது மக்களின் பக்கம். இப்பொழுது அவர் என்ன செய்கிறாரோ அந்த செயற்பாடுகள் எல்லாம் மக்களுக்கானவையாக இருக்கணும் என்பதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். உண்மையிலே இன்றைய தினத்துல ஒரு 2 சோகமான சம்பவங்கள் தொடர்பாக பார்த்திருக்கிறோம். முக்கியமா அந்த உயிரிழப்பு வந்து உண்மையிலே மனவேதனையான ஒரு விஷயம். அவர்களுடைய எதிர்காலம் அல்லது அவர்களுடைய சந்ததி தொடர்பாக நினைக்க உண்மையிலேயே மன வருத்தத்தை தருகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தோம்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.